வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டன் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றார். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, குரோதி வருடம் ஆவணி மாதம் தன்னோட பலாபலன்கள் ராசி பலன்கள் தான் பார்க்குறோம். இதுல இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தோம்னா மகர ராசி. மகர ராசிக்கு இந்த ஆவணி மாதத்தினோட கிரக நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் வக்ரகதியில பயணிக்கிறார். மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ஓகேங்களா? ஆஹ் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கிறார். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆறாம் இடத்துல எதுவும் இல்லை. ஏழாம் இடத்துல புத பகவான் இருக்கிறாரு. புத பகவான் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்துல எட்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கிறாங்க. ஒன்பதாம் இடம் பாக்கிஸ்தானத்துல வந்து பார்த்தோம்னா கேது பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தினோட கிரக நிலைகள். கிரக பயிற்சிகள் இந்த மாதத்தினோட மாத கோள்களோட கிரக பயிற்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உம், செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் பார்த்தோம்னா இந்த மாதத்துல இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாங்க. செவ்வாய் பகவான் வந்து ஏழு முப்பத்தி ஏழு காலையில பயிற்சி ஆகிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்தோம்னா பதினொன்று முப்பதுக்கு அவர் பயிற்சி ஆகிறார். எங்கன்னா அவர் வந்து சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சுக்கிர பகவான். செவ்வாய் பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். புத பகவான் வந்து பார்த்தோம்னா கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பதினஞ்சாம் தேதி ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரவு பன்னெண்டு முப்பத்தி ஏழுக்கு அவர் பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய ஆவணி மாதத்தினோட கிரக பயிற்சி. ஓகேங்களா? இப்போ பலன்களுக்குள்ள போவோம். ராசிக்கு அதிபதி உங்கள் ச சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல இருந்து வக்ரகதியில் பயணிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் ராசிநாதன் வந்து நல்ல பொசிஷனில் தான் இருக்கிறாரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதை குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அற்புதமான ஒரு டைம் தான் இது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? பூர்வபுண்ணிய ஸ்தானம் அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தோம்னா செவ்வாய் குரு சேர்ந்து குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கறது ஒரு நல்ல டைம். குருவோட பார்வை சுப பார்வை. அவர் வந்து உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறது வந்து ஒரு அதி அற்புதமான டைப்பு, நல்லா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சூப்பராக இருக்கும். சரிங்களா? குரு உங்கள் ராசி கெட்ட மூன்று குடையவனாக இருந்தாலும் கூட குருவோட பார்வை சுப பார்வை, அவரோட பார்வை உங்கள் ராசி மேலே படுறதுனால சுபத்துவம் அடையிறீங்க, நன்மைகள் அதிகமாக நடக்கும், நற்பலன்கள் அதிகமாக நடக்கும், நன்மைகள் நிறைய நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பத்து குடைய சுக்கிரன், பத்து குடைய சுக்கிரன் வந்து அஷ்ட அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் வந்து பார்த்தோம்னா பத்தாம் தேதி அன்னைக்கு அவர் அவர் வந்து பயிற்சியார். அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி ஆட்சி பலம் இருக்குல்ல, அது விபரீத ராஜயோக அமைப்பு, அவரோட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார்.
பத்து குடையன் பூர்வ ஸ்தானாதிபதி பத்து குடையன் உங்க யோகாதிபதியான சுக்கிரன் வந்து அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு ப்ராப்ளங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நன்மைகள் ஏற்படும் அளவுக்கு பத்தாம் தேதிக்கு மேல ந-, நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தாம் தேதிக்கு மேல தொழிலில் உங்களுக்கு அனுகூலம், மேன்மை இதெல்லாம் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து குடைவனை குரு வந்து, அஹ், அஞ்சாம் பார்வையாக அவர் பார்க்கிறார். அந்த இடத்துல சுக்கிரன் வரும் காலம் ஒரு அதி அற்புதமான ஒரு டைம் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஆஹ், மாணவ மாணவிகளுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். படிப்புல மேன்மை ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். குரு உங்க ராசியை பார்க்கறதுனால நல்ல கல்வி ஞானம், கல்வி அறிவு, மேன்மை இது எல்லாமே நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? அஹ் திருமண வயதில் இருப்பவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கெல்லாம் குரு நல்ல ஸ்தானத்துல அஞ்சாம் இடம் பூர்வ ஸ்தானத்துல சூப்பரா இருக்கிறதுனால திருமண காரியங்கள் எல்லாம் நல்ல முறையில பேசி நல்ல முறையில முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆவணி மாதத்துல திருமணம், திருமண வயதில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. அதெல்லாம் ஒரு அற்புதமான அமைப்பு. உங்க சுய ஜாதகத்தின்படி நற்பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் இப்போ நான் சொல்ற நல்ல பலன்கள் எல்லாமே தடையில்லாமல் நடக்கும். நான் சொன்ன பரிகாரங்களை நீங்க செய்யும் போது அந்த கெடுபலன் தரக்கூடிய கிரகத்தினோட தாக்கம் கம்மியாகி நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னன்னு பார்த்தோம்னா குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடை வச்சுக்கோங்க, சுக்கிர வழிபாட்டை வச்சுக்கோங்க, சுக்கிர பகவான் வழிபாட்டை வச்சுக்கோங்க, மகாலட்சுமி வழிபாட்டை மெயினாக வச்சுக்கோங்க. மகாலட்சுமி வழிபாடு மகர ராசிக்காரங்கள் வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு, குரு வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சர்வேஸ்வரனோட வழிபாடு வச்சுக்கிட்டீங்கன்னா அதே அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அஹ் குருவுக்கு வந்து சர்வேஸ்வரன் அதிதேவதை, பிரம்மா அதிதேவதை. ஓகேங்களா? ஆஹ் ரெண்டாவது இந்திரன் அதிதேவதை. இங்க ரெண்டுக்கும் அதிக கோயில்கள் இல்லாதனால சர்வேஸ்வரன் மூல நூல்களில் சொல்லப்பட்டபடி சர்வேஸ்வரனோட வழிபாடுகளாக வைத்து, வைத்துக் கொள்ளலாம். சர்வேஸ்வரனோட அவதாரங்களாகிய ஆஹ், அறுபத்தி நாலு மூர்த்திகள் இருக்கிறாங்க சர்வேஸ்வரனோட ஆஹ், ரூபங்கள். அதுல வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறந்தது, மிகச்சிறந்தது. நடராஜர் வழிபாடு மிகச்சிறந்தது. அடுத்தது பார்த்தோம்னா காலபைரவரோட வழிபாடு சிறந்தது. இதெல்லாம் பண்ணும்போது இந்த வழிபாடுகள் செஞ்சா பிரகஸ்பதியினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால மகர ராசிக்காரங்க நான் சொன்ன வழிபாடுகளை நீங்க வைத்துக் கொள்ளுங்கள். மகாலட்சுமி வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அற்புதமான பலாபலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுத்திக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.